அது பிள்ளையார் மாதிரி தான் தெரியும். எங்களுக்கு பிள்ளையார் பண்றேன்.
நீ என்ன கேக் கட் பண்ற மாதிரி பண்ணு. கேக் கட் பண்றியாடி? சப்பாத்தி போட்டாச்சா? போலி பண்றா பாரு.
கூட கொஞ்சம் யாராவது தனியா.
இல்ல ரொம்ப ஜோக் அடிக்கியே. களிமண்ணு களிமண்ணு போங்க. நீ என்ன பண்ண? என்ன வச்சிருந்தா காணும் எல்லாத்தையும்.
பொம்மை செய்ய மாட்டேன்.
இல்ல இவ்வளவுதான் உருட்டி உருட்டி வச்சிருந்தியா? அதெல்லாம் எங்க? நீ யானே தூக்கி வெளியே வை. யானை எங்கப்ல? அது ஏன் ஒளிச்சு வைக்கிற?
மிஸ் பாதியாம செஞ்சு.
நீ வெளியே வை, நான் போட்டோ எடுக்கிறேன்ல. அடி அம்மா, இது யானையா சின்டெக்ஸ் டேங்கா?
மிஸ் யானை நிக்க மாட்டேங்குது.
யானை மாதிரியே இல்ல, பானை மாதிரியும் இல்ல. சரி எடுத்து வை போ. டேங்க் மாதிரி போக வீட்டுல தண்ணி பிடிக்கிற டேங்க் இருக்குமா அப்படி இருக்கும். நீ என்ன கொழுக்கட்டை?
உருட்டிட்டே இருக்கா மிஸ். மிஸ் கத்தி கேட்டா மிஸ், கத்தியை வச்சு மறுபடியும் போட்டாங்க.
நீ வாயே அப்படியே களிமண்ணோட அங்க வா ப்ளீஸ்மா. தங்க பிள்ளை செல்ல குட்டி குட்டி அங்க அங்க வா. ஸ்டாண்ட் அப் மிஸ்டர் மார்க் போடுறதுக்கு அப்ப நீ ஒன்றும் சொல்ல மாட்டே. நீ வாட கூட்டு போயிட்டு கூட்டு வந்துடுற. ஒன்றும் செய்ய மாட்டேன். ஏய் நீ இவ்வளோ நேரம் பானை இருந்தது, இது அவ்வளோத்தையும் உருட்டிட்டான்.
இந்த வச்சிருக்கேன்.
நீ என்ன பண்ற?
இந்தாங்க பாருங்க.
அடிக்கடிக்கு வைக்க என்னது அது?
மிஸ் பிள்ளையார்.
பிள்ளையாரே காணும் அவரை. சரி நீ என்னடி இவா கையில உருட்டி வச்சிருக்கா.
மிஸ் வா பிள்ளையார். மிஸ் பிள்ளையார் தான் மிஸ். மிஸ் கால் சேரும்
இதுல உருட்டி வச்சிருக்கா.
மிஸ். மிஸ்
ஏன்னா எல்லாரும் சிரிப்பா இருந்தடி. ரொம்ப ஜோக்கடிக்கல. என் தங்க பிள்ளை என்ன செய்யுது பாப்பா? வீடா?
Miss miss.
சரி தூக்கி வை எனக்கு. நீ இந்த கலர் காமெடி அம்மா சுபத்ராமா. ஏய் இந்த இதை ஆ சரி. நீ இன்னும் அடுத்தால என்ன போடுற? சரி அந்த சைடு யார் போட்டது? நீ தான் போட்ட. அந்த திருப்படி மயில் யார் நீ போட்டே? யார் போட்டா?
Very good, super.
இவ எத்தனை தென்னை மரம் அழிக்கியா? ரப்பர் வச்சு அழிக்கியா? இது தேவையா உனக்கு? நல்லா போட, எது நல்லா வருதோ அது செய்.
அப்ப எழுது.
சரி அம்மா முடிங்க. என்னம்மா?